கிடைக்கிறது. அமுல்படுத்த ஆள் வந்தாதானுங்க இடஒதுக்கீடு, ஆளே எடுப்பதில்லை. மாணவர்களே படிக்க வரணும்னா காசு இல்லை அவர்கிட்ட. அரசு கல்லூரிகள் அதிகம் இல்லை, அரசு பள்ளிகள் அதிகம் இல்லை. எல்லாம் சாராயம் விற்றவர்கள் எல்லாம் கல்வி வியாபாரிகளாகி இருக்கிறார்கள். அவர்கள் இருக்கும்போது காசு கொடுத்தா வந்து படிப்பான் தான் சொல்லுவாங்க. ஆக நீங்கள் திட்டமிட்டிருக்கின்ற போராட்டம் வெற்றிகரமாக நடக்கும், நடக்க வேண்டும். நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதற்கு முன்னுதாரணங்கள் உண்டா? இருக்கிறது நண்பர்களே. போராடியவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஸ்டெர்லைட் ஆலை தூத்துக்குடியில் நடந்தது. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை நிலத்தடி நீரை பாழ்படுத்துகிறது. சொல்ல முடியாத, கண்டுபிடிக்க முடியாத வியாதியால் அங்குள்ள பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னபோது அந்த அகர்வால் நிர்வாகம், குஜராத்தினுடைய பெரும் முதலாளிகள், அந்த நிர்வாகத்துக்கு எல்லாருக்கும் அவர் எலெக்ஷன் காசு கொடுத்துக்கிறார். ஆகையினால எல்லா அரசியல் கட்சிகளும் மேம்போக்காக அதை கண்டித்தார்களே ஒழிய வேறு பொதுமக்களாக வெகுண்டெழுந்து 99 நாள் அறவழி போராட்டம், 100வது நாளும் அறவழி போராட்டம் நடத்திய போது அங்க என்ன நடந்தது என்றால், குறிப்பார்த்து சுட்டார்கள் 17 பேரை. பின்னால் வந்து நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் கண்டறியப்பட்ட அறிக்கை என்னவென்றால், ஒரு பெண் குழந்தை ஓடும் பொழுது முதுகில் சுட்டிருக்கிறான், அலறி அடித்து ஓடும் போது முதுகில் சுட்டிருக்கிறான், மார்பு வழியாக முன்பக்கமாக குண்டு துளைத்திருக்கிறது என்று அவருடைய ரிப்போர்ட் சொல்கிறது. அப்படி 17 பேர் உயிர் நீத்த பிறகுதான் ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது என்பதை மறந்துவிடக்கூடாது நண்பர்களே. இன்று திறப்பதற்கு வாய்ப்பில்லை, அதை விட்டுவிடுங்கள். அதை படி ஒரு பக்கம் வச்சுட்டு அடுத்த பகுதிக்கு வாங்க. இதோ நம்ம ராக்கெட் விடுறோம், மேல சேட்டலைட் விடுறாங்க. அறிவியல் கண்டுபிடிப்பு காற்றை கிழித்து கொண்டு ஸ்பேஸை நோக்கி மேல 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 போகுது. சமீபத்தில் கூட ஒரு சேட்டலைட் போன போது குரூப் கேப்டன் சுக்லாஜியோடு நமது நாட்டினுடைய பிரதமர் தொலைபேசியில் பேசுகிறார். செய்தி கேட்டோமா? கேட்டோம். அப்படி போன மேல போன போது அந்த அறிவியல் கண்டுபிடித்ததை நீங்கள் கற்றுக் கொடுத்த, நீங்கள் உருவாக்கிய விஞ்ஞானிகள் தான் அதையெல்லாம் செய்தான். அப்படி போன போது எதையோ கண்டுபிடிச்சாங்க. மதுரை பகுதியில் ஒரு சேட்டலைட் போச்சுங்க. அங்க போன போது அங்கிருந்து ஒன்று கண்டுபிடிச்சு சொன்னான், அறுதியான எங்கும்.